Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வந்து சி your லவ்ல வந்து எபிசோட் ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோட்ல இது வரைக்கும் பார்த்துருந்தோம், இந்த ஷாப்பையும் திருதுப்புன்னு வந்து யார்கிட்ட வந்து ஜாப் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுக்க இதை பார்த்தோன்னே அவ்வளோதான் இந்த யாங் பையன் பார்த்துக்கிட்டான். என்னது ஜாப் ரிசைன் பண்ண போறியா, யாரை கேட்டா ஜாப் ரிசைன் பண்ண போற, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு இந்த யாங் பையன் கத்திக்கிட்டு இருக்கான். ஷாப் தான் காது கேட்காதுல, அதை மறந்துட்டு கத்திக்கிட்டு இருக்கான். டே இருடா அப்படின்னு போன்லலாம் டைப் பண்ணி காட்டுறான். ஏண்டா நீ என்ன விட்டுட்டு போயிட்டேன்னா பிறகு நீ ஆசைப்பட்ட அந்த டே கேர் வேலைக்கு எப்படி உன்னால போக முடியும், யோசித்து பாருடா யோசித்து பாரு அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து என்னதான் கத்துனாலும் பதறினாலும் சரி இந்த ஷாப்பையும் கண்டுக்கவே மாட்டேங்கான். அவனும் பெட்லயே தள்ளி விடுறான். டே போகாதடா போகாத அப்படின்னு அவன் பேக்கெல்லாம் புடுங்குறான். இருந்தாலும் பாருங்க ஷா வந்து கண்டுக்கிற மாதிரியே தெரியல. இவங்க போட்ட சண்டையில அசிஸ்டன்ட் இருக்காம்ல அவன் வேற வந்துட்டான். என்னடா நடக்குதுங்க, ஏதோ கப்புள்ஸ் ஃபைட் பண்ற மாதிரி பண்ணிருக்கீங்களேன்னு அவர் இப்படிலாம் பார்த்து இருக்காரு. அதுக்கப்புறம் தான் கீழே கிடந்த லெட்டர் இருக்குல்ல அதெல்லாம் எடுத்து பார்த்து என்னது இது, இவன் ஜாப் ரிசைன் பண்ண போறானா அப்படியே அசிஸ்டன்ட் வந்து பதறான். ஆமா எதுக்கு இவன் ஜாப் ரிசைன் பண்றான், ஒருவேளை அவன்கிட்ட வந்து நீ ஏதாச்சும் ஃபிளட் பண்ணியா என்ன சொல்லுடா யாங்கு அப்படின்னு அசிஸ்டன்ட் வேற நிலைமை புரியாம இப்படிலாம் வந்து பேசியிருக்கான். டேய் நீ வேற ஏன்டா நிலைமை புரியாம பேசியிருக்கா, வாயை மூடேன்டான் அப்படின்னு அசிஸ்டண்ட்டை கட்டுப்படுத்துறதுக்குள்ளையும் அவ்வளவுதான் இந்த ஷாப்பை வந்து மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு வேகமா போய்கிட்டு இருக்கான். டேய் போகாதடா போகாத அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து கத்து கத்துன்னு கத்த, ஏன்டா உன் மண்டையில மூளை கொஞ்சமாச்சும் இருக்காடா, அவனுக்கு தான் காது கேட்காதுல, கத்தி என்ன பண்ண அப்படின்னு அசிஸ்டன்ட் கேட்கிறான். ஏன்டா எனக்கு சப்போர்ட் பண்ண சொன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணிருக்க அப்படின்னு இந்த யாங் பையன் கத்துனா, எப்பா நான் உண்மையை சொன்னேன்ப்பா அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்றான். ஓ நீ உண்மையை சொல்றியோ, சரிடா இதுக்கு மேல அவன் என்கிட்ட வேலை பார்க்கல, நீ தான்டா எனக்கு அசிஸ்டண்டா இருக்கணும் அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து ஒரு போடு போடு. அவ்வளவுதான் அசிஸ்டன்ட்க்கு பதறுது. என்னது இதுக்கு மேல நான் உன்னை கவனிச்சுக்கணுமா அப்படின்னு அசிஸ்டன்ட் பதறான். இப்படி இங்க நிலைமை வந்து ரொம்ப பரபரப்பா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ஷாப்பை வந்து ரொம்ப சாவகாசமா வீட்டுக்கு போயிருக்கான். உடாலே அவங்க அம்மா வந்து மளிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போக, என்னப்பா இது உனக்கு லீவ் விட்டாங்களா என்ன, பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மெலிஞ்சு போயிட்டா, வா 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 சிம்பிளா தான் சமைக்கலாம்னு நினைச்சேன், உன்னை பார்த்துட்டேன்ல நல்லா சூப்பரா சமைக்கலான் இருக்கேன்னு அவங்க அம்மா இவனை வந்து கையோட கூட்டு போறாங்க. இவனும் வீட்டுல போய் எல்லா வேலையும் பண்ணியிருக்கான். ஆனா வேலை போச்சுங்கிற விஷயத்த மட்டும் இந்த வீட்டுல வந்து யாருக்கிட்டே சொல்லல. இந்த நேரம் இந்த ஷாப்பையனோட கசின் லேடி இருக்காங்கல்ல அவங்களும் வராங்க. வந்தவங்களுக்கும் அவ்வளவுதான் ஷாவை பார்த்தோடனே பரவாயில்லடா இந்த வேலை முடிச்சு சீக்கிரம் வந்திருக்க, அதை மட்டும் இல்லாம நீங்க நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம், ஒன்னா சேர்ந்து ட்ரிங்க் பண்றோம் அப்படின்னு இந்த பொண்ணு பேசியிருக்கா. பின்னாடி இந்த பொண்ணு அவங்க அம்மா என்ன பேசுறாங்கன்னா, எப்பா இதுதான் அவனோட ஃபர்ஸ்ட் வேலை, நம்ம சிறப்பா செலிப்ரேட் பண்ணணும்னு அவங்க பேசுறாங்க. நம்ம ஷாவுக்கா எப்ப பார்த்தாலும் யாங்கோட நினைப்பாவே இருக்கு. யாங்க ஒழுங்கா சாப்பிட்டுருப்பானா, அவனுக்கு தான் அது பிடிக்காது இது பிடிக்காதுன்னு ஏகப்பட்ட விஷயத்த சொல்லியிருந்தாம்ல, சாப்பிட்டுருப்பானா அப்படி இந்த ஷா பையனா யாங்க பத்தியே யோசிக்கிறான். சரி இவன் தான் இப்படி யோசிக்கிறானா. இன்னொரு பக்கம் இந்த யாங் பையன் இருக்கான்ல, அவனும் இந்த ஷாவோட ரூம் போய் பார்க்க ஷா வந்து இந்த யாங்க்கு என்னெல்லாம் பிடிக்காதோ அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பக்குவமா ஒரு நோட்ஸ் போட்டு நல்லா எழுதியிருக்கான். இவன் என்ன நம்மளை பத்தி இவ்வளவு நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கான், இவன் நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு ரொம்ப ஓவரா யாங் வந்து ஓவரா ஃபீல் பண்றான். இப்ப ஃபீல் பண்ணி என்ன பண்ண அப்படின்னு இந்த அசிஸ்டன்ட் வேற குத்தி காட்டி பேசியிருக்கான். இவன் வேற நிலைமைத்தையே பேசியிருக்கான்னு நம்ம யாங்க்கு தான் கஷ்டமா இருக்கு. இன்னொரு பக்கம் அதான் அந்த ஷா இருக்காம்ல, அவன் இன்னைக்கு தான் வீட்டுக்கு வந்திருக்கான்னு ஃபேமிலியை உட்காந்து தண்ணி அடிச்சு அவன் பாருங்க மட்டை ஆயிட்டான். கொஞ்சம் குடிச்சதுக்கே மட்டை ஆயிட்டானே, ஏமா தூக்கி போடுமா, தூக்கி கட்டில படுக்க போடுமான்னு இவங்கிட்ட சேர்ந்து இந்த ஷா பையனை படுக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஷாவோட அம்மாவுக்கு வந்து ஒரே சந்தேகமா இருக்கு, இவன் என்ன இப்படி வேலையை விட்டு வர்ற ஆள்லாம் கிடையாது, வேலையை விட்டு சும்மா ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கானா இல்ல முழுசா வேலையை விட்டு அனுப்பிட்டானான்னு தெரியலையேன்னு இந்த ஆண்டி வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் ஆக அந்த வந்து கசியில் ஏடிக்கிட்டெல்லாம் கேட்குறாங்க. ஆண்டி இங்க பாருங்க, நான் உங்ககிட்ட சொல்றதெல்லாம் ஒரே விஷயம்தான், அவன்கிட்ட நீங்க வந்து நிறைய விஷயத்த கேட்டு ஸ்ட்ரெஸ்லாம் ஆக்காதீங்க. அவனுக்கே சொல்லணும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா மனசு விட்டு அவனே சொல்லுவான் ஆண்டி. நிறைய விஷயத்த கேட்க கேட்க தான் அவனுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும், இதை அப்படியே விட்டுருங்க, அவன் சொல்லணும்னு தோணா சொல்லிடுவான் அப்படின்னு இந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கா. இல்லம்மா அவனுக்கு ஒருக்கா உடம்பு சரியில்லாம போச்சு, அப்புறம் அவனை வந்து நல்லா கவனிச்சிருந்தேன்னா கண்டிப்பா அவன் வந்து இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருந்திருப்பான், எல்லாம் என்னோட தப்பு தானே அப்படின்னு இந்த ஆண்டி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. ஆண்டி நான் மறுபடியும் உங்ககிட்ட வந்து ஒரே விஷயத்த தான் சொல்றேன், பாஸ்ட்டை பார்க்காதீங்க, வாழ்க்கையில முன்னேறி போக பாருங்க அப்படின்னு இந்த பொண்ணு சொல்றான். அப்போ பாஸ்ட்ல ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு போல இருக்கு ஷாவுக்கு, அதை பத்தி இவங்க பேசுறாங்க, ஆனா என்ன ஏதுன்னு தெளிவா பேசல, ஆனா இருக்கு போல இருக்கு ஏதோ சம்பவம், அது மட்டும் நல்லா தெரியுது. இன்னொரு பக்கம் யாங் பையனை காட்டுறாங்க. அவன் டேப் ஓபன் பண்ணி இதே பண்ணியிருக்கான். அசிஸ்டன்ட் வர்றதை பார்த்தோன்னே டப்புன்னு மூடி வைக்கிறான். என்னடா இந்த சாப்பிட்டு இந்த ஃபைலை பாரு அப்படின்னு அசிஸ்டன்ட் சொன்னா, அதெல்லாம் பார்க்க முடியாது, என்னால இதெல்லாம் சாப்பிட முடியாது, நான் ஃபுட் ஆர்டர் பண்ண போறேன் அப்படின்னு இவன் சொல்லியிருக்கான். ஏண்டா இதை சின்ன ஃபைலு இதை கூட உன்னால பார்க்க முடியாதா அப்படின்னு அசிஸ்டன்ட் கேட்டா, அதான்டா நானும் சொல்றேன், அதான் நீ தானே டூப்ளிகேட் யாங்கு, நீ யாங்கா நடக்க கத்துக்கோ, நான் என்னோட வேலையை பாக்குறேன்னு இந்த யாங் பையன் வந்து இப்படி பேசுறான். ஏன்டா உன் அப்பாவுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான்டா, ஏத்துக்கவே மாட்டான்டா, தயவு செய்து சொல்றதை கேளண்டா அப்படின்னு அசிஸ்டன்ட் வந்து என்னதான் காலில் விழாத குறைய கெஞ்சினாலும் இந்த யாங் பையன் வந்து அவன் எடுத்த முடிவுல தெளிவாதான் இருக்கான். எப்ப அவனுக்கு புரோட்டா வேணுமா கொத்துக்கறி வேணுமா அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து சாப்பிடறதுலே இருக்கான். தெரிஞ்சு போச்சுடா, தெரிஞ்சு போச்சு, நீ எதுக்கு இப்படி பேசுறேன்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. நாம வேணா ஷா வந்து மறுபடியும் வீட்டுக்கு கூட்டு வந்துடலாமா அப்படின்னு அசிஸ்டன்ட் ஒரு வார்த்தை கேட்ட பிறகுதான் இந்த யாங் பையனுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. முத வேலையை அதான் பண்றோம் அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து செம குஷி ஆயிட்டான். அதுக்கப்புறம் என்ன, வேகமா ஷாவோட வீட்டு முன்னாடி போய் நிக்க அவன் என்ன இவனை பார்த்தோன்னே உள்ளவா நான் கூப்பிட போறான், சட்டுன்னு கதவை மூடிட்டான். அவ்வளவுதான் இந்த யாங் பையனுக்கு வந்து அவமானமா போச்சு. இவன் சட்டுன்னு கதவை மூடுறத பார்த்தோன்னே இந்த ஷா பையனோட அம்மாவே கேக்குறாங்க, யாரு எதுக்கு இப்படி கதவை மூடுன அப்படின்னு ஷாவோட அம்மா கேட்க, அது வந்துமா என்னோட பாசுமா அப்படின்னு ஷா வந்து சரியாலே சொல்ல, என்னது பாசா, வேலை முடிஞ்ச பிறகு உன்னை பார்க்க வந்திருக்காங்கன்னா ஏதாச்சும் பிரச்சனையாப்பா இல்ல ஏதாச்சும் சண்டையா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, சின்ன சண்டை தான் அப்படின்னு இந்த பையன் வந்து ஓவரா முழிக்கிறானே தவிர என்ன விஷயம் சொல்ல முடியும். அவங்க அம்மா புரிஞ்சு போச்சு, ஏதோ பிரச்சனை மட்டும் புரிஞ்சு போச்சு. டேய் நீ உப்பு வாங்கல, உப்பு வாங்க வெளியே போடா, வெளியே போ அப்படி இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா டக்குன்னு ஷா வந்து வெளியே அனுப்பி விடுறாங்க. ஷா வெளியே போனாதானே யாங் கூட பேச முடியும். அதுக்காக தான் அவங்க அம்மா வந்து இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த யாங் பையனும் ஷாவை வந்து ஃபாலோ பண்ணி போயிருக்கான். இந்த ஷா பையனும் ரோட்ல இருந்து அங்கங்க கண்ணாடி வச்சிருப்பாங்களே, அது வழியா பார்த்தா திருதுப்போன்னு இந்த யாங் பையனுக்கு கால் சுளுக்கிடுச்சு. இருந்தாலும் ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கான். இவன் அலப்புறம் தாங்க முடியலன்னு ஷா வந்து ஒரு கட்டத்துல நின்று என்னடா பிரச்சனை, எதுக்குடா நாய் மாதிரி ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்க அப்படின்னு யாங் கேட்டா, அது வந்துப்பா நான் உனக்கு ஒரு மன்னிப்பு கொடுக்க வந்தேன் அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து இப்படி பேச, இதை கேட்டு ஷா முறைக்கிறான். என்னமோ ஷாவை தப்பு பண்ண மாதிரி இவன் மன்னிப்பு கொடுக்க வந்த மாதிரி பேசியிருக்கான். அதான் ஷா முறைக்கிறான். சரி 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 முறைக்காத பாப்பா, இங்க ஆரம்பரம் உட்காந்து பேசலான்னு. அதுக்கப்புறம் இந்த யாங் பையன் வந்து அவனை ஆரம்பரம் உட்காந்துச்சு நாமளும் பக்கத்துல உட்காரலான்னு போறான். அது பாருங்க இந்த ஷா பையன் வந்து முறைக்கிறான். சரி சரி முறைக்காத, நான் ஒன்றும் பக்கத்துல எல்லாம் உட்காரல, இந்த டேப் மட்டும் பாருப்பா அப்படின்னு இந்த ஷா பையன் வந்து இந்த டேப் மட்டும் பாருப்பா அப்படின்னு யாங் பையன் வந்து டேப் ஓப்பன் பண்ணி காட்ட அதுல பிக்சரா காட்டியிருக்கான். என்னை மன்னிச்சிரு, என்னை மன்னிச்சிரு, நான் பண்ண தப்பா வந்து நியாயப்படுத்த விரும்பல, எல்லா தப்பும் என் மேலதான், மன்னிச்சிரு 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 அப்படின்னு இந்த பையன் வந்து ஏகப்பட்ட மன்னிப்பு மட்டும் கேட்டது மட்டும் இல்லாம முட்டி போட்டு கையெடுத்து கும்பிடுறான். யாரடா இவன் இவ்வளவு நல்லவனா இருக்கானேன்னு நம்ம ஷாவுக்கே ஆச்சரியமா போச்சு. ஆமா இரு, நீ இந்த அளவுக்கு நல்லா படம் வரையிறியே, நீ எப்படி கத்துக்கிட்ட, எதுக்கா நீ இதை விட்ட அப்படின்னு இந்த ஷாப்பை வந்து ஏகப்பட்ட கேள்வியை கேட்க, எனக்கு படம் வரைகிறது வந்து ரொம்ப பிடிக்கும்டா அப்படின்னு சொல்றான். சரி எதுக்காக விட்ட அதை சொல்லு அப்படின்னு ஷா கேட்க, அது வந்து அப்படின்னு இந்த யாங் வந்து ஓவரா இருக்க, என்ன சொல்லு அப்படின்னு ஷா கேட்கிறான். இதுக்கு இந்த யாங் பையன் வந்து ஒரு பிளாஷ்பேக்கை யோசித்து பாக்குறான். அவங்க அப்பாவை பொறுத்த வரைக்கும் இவன் வந்து பிசினஸ் மேன் ஆகணும், கசினை பொறுத்த வரைக்கும் இவன் உருப்படவே மாட்டான், அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவன் ஒரு பணக்கார முட்டாள். இப்படிதான் எல்லாரும் இவனை பத்தி யோசிச்சிருக்காங்க. ஆனா யாருமே இவனுக்குள்ள உள்ள திறமையை யோசித்து பார்க்க மாட்டேங்காங்க. அந்த விஷயத்தை தான் இப்ப இந்த யாங் பையன் வந்து யோசித்து பார்த்து இருக்கான். யோசித்து பார்த்த விஷயத்த என்ன மாதிரி தெரியுமா சொல்றான், இங்க பாருடா என் அப்பா இருக்கார்ல, என் அப்பா பொறுத்த வரைக்கும் பிசினஸ் மட்டும்தான், அவருக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் பிடிக்கவே செய்யாது, அவருக்கு என்ன விஷயம் தேவையோ அதை மட்டும் தான் கேட்பாரு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சுத்தமா காது கொடுத்தோட கேட்க மாட்டாரு. நம்ம யாங் சொல்ல ஷாப் இதுக்கு என்ன தெரியுமா சொல்றான், ஏய் உனக்கு உன் அப்பா வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், அதான் உன் அப்பாவோட விஷயங்கள்லாம் நீ செஞ்சிருக்க, உன் அப்பாவை பெருமைப்படுத்துற மாதிரி நீ ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணு, அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்ச மாதிரி அவர் ஏதாச்சும் பண்ணுவாரு அப்படின்னு இந்த ஷாவ் சொன்னாலும், அட போடா, என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே ஒரு யூஸ்லெஸ் தான், அப்படிதான் இந்த உலகம் என்ன பாக்குது அப்படின்னு யாங் சொல்றான். என்னது நீ யூஸ்லெஸ்ஸா, நீ ஒன்றும் யூஸ்லெஸ்லாம் கிடையாது அப்படின்னு ஷா வந்து அதை ரவுண்ட் பண்ணிலாம் காட்டுறான். இப்போ வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் டேப்ல தான் எழுதி வச்சு பேசியிருக்காங்க. திருதுப்புன்னு ஏண்டா மறுபடியும் நீ வேலைக்கு வருவியா அப்படின்னு இந்த யாங் வந்து ஒரு கேள்வி கேட்க, இதுக்கு ஷாப்பை வந்து எதுவுமே பேசாம எந்திரிச்சு போக, எங்கடா போற அப்படின்னு யாங் பதறான். ஏன்டா என் வீட்டுல உள்ள மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு உன் வீட்டுக்கு வர வேண்டாமா, அதான் கட்ட போறேன்னு சொன்ன பிறகுதான் அதுக்கப்புறம் தான் இந்த யாங் பையனுக்கு வந்து ஹாப்பியா இருக்கு, எப்படியோ ஷா வரேன்னு ஒத்துக்கிட்டான். இன்னொரு பக்கம் அசிஸ்டண்ட்டை காட்டுறாங்க. அவர் மீட்டிங்ல இருக்காரு. இந்த நேரம் அசிஸ்டன்ட் வந்து ஒருத்தன் பிட்ட போட பாக்குறான், நைட்டு இந்த ஹோட்டலுக்கு வந்துருங்கன்னு. அவன் லெட்டர்ல எழுதி கொடுத்துட்டு போக, ஏன்டா எவ்வளவு தைரியம் இருந்தா என் ஆள்கிட்டே வந்து நீ ஃபிளட் பண்ணிக்கிட்டு இருப்ப அப்படின்னு இந்த லேடி கேட்க, ஏமா அவன் தான் வந்து அப்ரோச் பண்ணான் அப்படின்னு அசிஸ்டன்ட் சொல்றான். இங்க பாரு உனக்கு இந்த அளவுக்குலாம் ஸ்கில் கிடையாது அப்படின்னு இந்த லேடி வேற இப்படி குத்தி காட்டி பேச, ஏமா நான் எந்த விதத்துல நம்ம குறைஞ்சு போயிட்டேன், இதுல போய் ஸ்கில் இல்லைன்னு சொல்லியிருக்க அப்படின்னு அசிஸ்டன்ட் கேட்டு இருக்கேன். சரி சரி பேசினா பேசிக்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் உன்னோட பாஸ் அவருக்கு அடிபட போய் தானே நீ ஏங்க வந்திருக்க, அவர் எப்படா ஆபீஸ்க்கு வருவாரு அப்படின்னு இந்த பொண்ணு கேட்டு இருக்கா. இந்த பொண்ணு அப்படியே கேட்கறா. அப்படியே கட் பண்ணி இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஏங்க தான் காட்டுறாங்க. இவன் தும்மு தும்மு தும்மிக்கிட்டு இருக்கான். ஏன்னா இவனுக்கு பிடிக்காத சாப்பாடு வந்து ஷா குடுக்குறான். ஏன்டா அப்படி குடுக்குற அப்படின்னு யான் கேட்டான். ஆஹ் என்ன சொன்ன, நான் என்ன சொன்னாலும் நீ செய்வேன்னு சொல்லி தானே என்ன வேலை கூட்டு வந்த, செய்யடா செய்யு அப்படின்னு இந்த ஷாப்பை வந்து இப்படிலாம் பனிஷ்மெண்ட்டை கொடுக்கலாம். அடக்கடவுளே, நம்ம இதை சாப்பிட்ட பிறகாச்சும் ஒரு நல்ல பிரதரா சண்டை போடாம வெறுப்பு இல்லாம இருக்கலாமா அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து இப்படிலாம் கேட்க, ஆ இருக்கலாமே அப்படின்னு டக்குன்னு இந்த ஷாப்பை வந்து மொபைல்ல டெக்ஸ்ட் பண்ணி காட்டுறான். ஏ இரு, இப்ப நான் வந்து எனக்குள்ளேயே தான் புலம்புனேன், மொபைல்ல கூட டெக்ஸ்ட் பண்ணி காட்டவே இல்லை, பிறகு எப்படி உனக்கு நான் சொன்னது புரிஞ்சிச்சு அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து ஒரு கேள்வியை கேட்க, ஆக்சுவலா என்னால வந்து லிப் ரீடிங் பண்ண முடியும் அப்படின்னு இந்த ஷாப் பையன் சொல்றான். ஏ என்னடா சொல்ற, உனக்கு லிப் ரீடிங் பண்ண தெரியுமா? அப்ப பார்க்ல உட்காந்து அவ்வளவு நேரம் மூச்சு முடிச்சு பேசிக்கிருந்தேன்டா. மூச்சு முடிச்சு பேசுனது மட்டும் இல்லாம டேப்ல எல்லாம் எழுதி காட்டினேன்ல, அப்பயே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன்னா எழுதி காட்டாம டயத்தை வேஸ்ட் பண்ணிருவேன்ல, ஏன்டா அப்படி பண்ற அப்படின்னு இந்த யாங் பையன் கேட்டா, டேய் அப்படிலாம் ஒண்ணும் இல்லடா, எனக்கு வந்து லிப் ரீடிங் வந்து அவ்வளவு ஒன்றும் பெருசாலாம் தெரியாது, ஒருத்தங்க கூட வந்து பழக பழகதான் அவனோட லிப் ரீடிங் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறேன் அப்படின்னு இந்த ஷாப் பையன் சொல்றான். ஓகே எல்லாம் ஓகே தான், அன்னைக்கு என்னோட அசிஸ்டன்ட் கூட உட்காந்து இவனுக்கு காது கேட்காது வாய் பேச வராது, அதனாலதான் உன்னை என் வேலைக்கு எடுக்கிறேன்னு நான் சொன்னேன்ல, அது உனக்கு புரிஞ்சிச்சா அப்படின்னு இந்த யாங் பையன் வந்து தயங்கி தயங்கி கேட்க, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு எல்லாம் புரிஞ்சிச்சு அப்படின்னு ஷா சொல்றான். அடக்கடவுளே, இது வேற உனக்கு புரிஞ்சிச்சானே, யாங்க்கு தான் எம்பாரிசிங்கா இருக்கு. சரி இப்ப இவனை சமாளிக்க வேற வழி இல்லைன்னு இப்ப இந்த ஷாப்பை வந்து சமைச்சு கொடுத்தோம்ல அதைத்தான் சாப்பிட்டு இருக்கான். எப்பாட இப்ப எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், இனிமேல் நம்ம வந்து ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் நல்ல பிரதர்ஸா இருக்கலாம் என்ன ஓகேவா அப்படின்னு யான் கேட்க, சூப்பர் குட் பாய் அப்படின்னு இந்த ஷாப்பை என்ன பண்ணனா யாங்கோட தலையை வந்து கோதி கொடுக்குறான். என்னடா இவன் இவ்வளவு ரொமான்டிக்கா பண்றான்னு யாங் பையனா ஷாவையே பாத்துக்கிட்டு இருக்கான்.
ஏய் நீ ரொம்ப ஓவரா பண்றடா, என்ன என்ன ஒரு குழந்தை மாதிரி ட்ரீட் பண்றியா அப்படின்னு யாங் கேட்க, ஆமா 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 அப்படின்னு ஷா பையன் வந்து வேகமா தலையாட்டுறான். ஏன்டா என்ன அசிங்கப்படுத்தல, உனக்கு என்ன அவ்வளவு ஹாப்பியா அப்படின்னு யாங் கேட்க, அதுக்கும் ஷா வந்து ஆமான்னு தலையாட்ட, இவங்க எப்படி ஒரு பக்கம் ஃபன் பண்ணியிருக்காங்க, இன்னொரு பக்கம் அசிஸ்டன்ட் இருக்காம்ல, அவன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு பார்க்க இந்த யாரோ வந்து அசிஸ்டண்ட்டை ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. யாரான்னு பார்த்தா அந்த ஷின் தான் வேகமா வந்தே வந்து அசிஸ்டன்ட் அட்டாக் பண்ண பார்க்க அசிஸ்டன்ட் அதுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு அந்த சின்ன வந்து ஒரு கிறுக்கு புடி பிடிச்சிக்கிட்டான். ஏன்டா வந்தது வந்தா கத்தாம வந்துட வேண்டியதானே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லடா, பெட்ல தான் அன்னைக்கு வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருந்தேன்னு பார்த்தா இந்த விஷயத்துலயும் இப்படிதான் இருப்ப போல இருக்கு அடி. இந்த அசிஸ்டன்ட் வந்து அந்த சின்ன வந்து ரொம்ப மொக்க பொண்ணு, அந்த அடியாள் சின்ன வந்து காண்டாயிட்டான். யாரை பார்த்து என்ன வார்த்தைடா சொன்னேன்னு அவன் தலையை வச்சு ஒரு அடியை கொடுக்க அவ்வளவுதான், அசிஸ்டன்ட் கொஞ்சம் பின்னாடி போயிட்டான். இங்க பாரு இப்போ உன்னை விட்டுட்டு போயிறேன், ஆனா ஒரு நாள் ஸ்ட்ராங் ஆயிட்டு மறுபடியும் திரும்பி வருவேன்டா, அப்ப என் கத்தியை நீ திருப்பி கொடுக்குற அப்படின்னு இந்த ஷின் பையன் வந்து கத்திக்கிட்டே ஓடுறான். யாரடா இவன் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கான், ஆனா ஒண்ணு எது பண்ணாலும் நல்லாதான் இருக்குன்னு அசிஸ்டன்ட் சிரிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி இந்த அசிஸ்டன்ட் பேசுறது எல்லாத்தையும் இன்னொருத்தன் ஒட்டுக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு அந்த ரவுடி வந்து யாங்க போட்டு தர்றதுக்கு வந்து ஒருத்தன் கிட்ட பேசிக்கிருந்தான்ல, அவன் தான் இவன், இவன் இப்ப வந்து யாங்கோட அசிஸ்டன்ட் இவன் தான்னு கண்டுபிடிச்சிட்டான். இந்த அசிஸ்டண்ட்டை கண்டுபிடிச்சாச்சு, அதுக்கப்புறம் என்ன யாங்க தானே கண்டுபிடிக்கணும், அதையும் நானே பாத்துக்கிறேன்னு இவன் இவனோட பாஸ்க்கு வந்து கால் பண்ணி சொல்லியிருக்கான். இதுக்கப்புறம் யாங்க்கு வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியலையப்பா. இந்த ஒரு சஸ்பென்ஸ் சீனுடைய இன்னைக்கான எபிசோட முடிச்சு விட்டாங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தட்டி விட்டுருங்க. பாய்.